Welcome back to our channel. இதான் எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் அழகர் கோயில் மெயின் ரோட்டில் பொய்க்காரப்பட்டி அதில் இருக்குது. இது வந்து அழகர் கோயில் பார்த்து போகிற ரோடு. இதில் ஜோதி மஹால் அந்த தெரியுது இல்லையா, அது ஜோதி மஹால். இதில் நாக்கியம்பட்டி பார்த்து போகிற ரோடு. இது வந்து பஸ்ஸு போகிற ரோட்டு, நாக்கியம்பட்டி போகிற ரோடு. இந்த அழகர் கோயில் மெயின் ரோட்டிலேருந்து கரெக்டாக 200 மீட்டர் டிஸ்டன்ஸு, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இந்த ரோட்லேயும் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸு பெரியார்லேருந்து வந்துக்கிட்டு இருக்குது. மொத்தம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த சைட்டு 6 சென்டு. இந்த மெயின் ரோட்டில் இருந்து மூணாவது பிளாட்டு இடம் வந்து கிழக்கு பார்த்தது மூணாவது பிளாட்டு. இதுலேயும் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸு போகும். நாக்கியம்பட்டி போகிற ரோடு இது. கரெக்டாக அழகர் கோயில் ரோட்டிலேருந்து 200 மீட்டர் டிஸ்டன்ஸு. இந்த சுற்றி வீடு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். இதில் நம்ம ரைட் சைடு திரும்புகிறோம். திரும்பின உடனே இந்த ரோட்டில் இருந்து அந்த வீடு தெரியுது இல்லையா, அதுதான். அது பக்கத்தில் இருக்க தான் பிளாட்டு. மொத்தம் 6வது பிளாட்டு வரும். இதிலிருந்து இறங்கினோன்னா இந்த வீடை ஒட்டினாப்பில் இருக்கிறது தான். இந்த சைடு வீடு இருக்குது, லெஃப்ட் சைட்லேயும் உங்களுக்கு. இதுதான் சைட்டு. மொத்தம் 6 சென்டு இந்த கல்லுலேருந்து. இது வந்து 30 அடி ரோடு, மெயின் ரோட்லேருந்து 30 அடி ரோடு. அது பஸ்ஸு போகிற ரோட்டு. இந்த கல்லுலேருந்து இந்த வீடு அத்து வரைக்கும், இந்த வீடு வரைக்கும் மொத்தம் 35க்கு 62. ஒரு பிளாட்டோட சைஸு 35க்கு 62, 30 அடி ரோடு. இதுதான் இடம். இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.